வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ஜூலை ரெண்டாம் தேதி கிருத்திகை மற்றும் ஏகாதசி கூடிய நன்னாள். இன்னைக்கு நம்ம கிருத்திகை அன்று நாம் வேல்மாறல் மகா மந்திரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். அதாவது வேல்மாறல் என்கின்ற மகா மந்திர பாடல் அப்படின்னே சொல்லலாம். அதாவது சச்சிதானந்த சத்குரு சுவாமிகள் நமக்கு அருளிய வேல்மாறல் மகா மந்திரத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது இது வேல்மாறலை வந்து சில இடத்துல ஔஷதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஔஷதம்னா மருந்து அப்படின்னு அர்த்தம். இந்த வேல்மாறலை நாம் பாராயணம் செய்தால் நமக்கு வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், அதாவது பிரச்சனைக்கு தீர்வே இல்லாத சில விஷயங்கள் இருக்கும் நம்முடைய வாழ்க்கையில், அந்த பிரச்சனைகள் தீர்த்து விட முடியும். இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை நாம் தினம்தோறும், அதாவது நாற்பத்தெட்டு நாள் வந்து நம்ம ஜபிக்க வேண்டும். அப்படி நம்ம ஜபித்து வந்தால் நம்முடைய பிரச்சனைகள் வந்து இருந்த இடம் தெரியாமல் போகும். அதாவது வேலினுடைய மகா மந்திரமாகும். முருகனுடைய வேலை பற்றி தான் இந்த வேல்மாறல் என்கின்ற மகா மந்திரமாகும். இந்த முருகனுடைய வேல் அப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த அற்புதமான ஆயுதமாகும். இது வந்து நாம் வந்து எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம முருகனுடைய அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த வேல்மாறல் நாம் ஜபிக்கும் பொழுதே அந்த நாற்பத்தி எட்டு நாள் முடிக்கும் முன்னரே வந்து நம்மளுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர்ந்துவிடும். அதாவது பிரச்சனைகளுக்கு வழி கண்டிப்பாக முருகப்பெருமான் அருளுவார் என்பது நம்பிக்கை.
இந்த வேல்மாறல் மகா மந்திரம் வந்து நமக்கு ஒரு கவசமாக இருக்குது. அதாவது இந்த மகா மந்திரத்தை நாம் ஜபிக்க ஜபிக்க நீங்களே வந்து நம்மளுடைய உடலில் சில மாற்றங்களை காணலாம். அதாவது நம்முடைய எண்ணங்களும் சரி, நம்முடைய ஆற்றல்கள், நேர்மறை ஆற்றல்கள் நமக்கு கிடைக்கும். மேலும் நல்ல அதிர்வலைகள் நமக்கு உள்ளே உண்டாகும். இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை நாம் முழுமையாக முருகனை நினைத்து நாம் ஜபிக்க வேண்டும். இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை வந்து நம்ம ஏதோ தானோன்னு ஜபிக்கக்கூடாது. நம்ம வந்து முருகனை நினைத்து நாம் ஜபிக்கும் பொழுது அந்த முருகப்பெருமானே எதிரில் உட்கார்ந்து இந்த வேல் மாறல் மந்திரத்தை கேட்பார் என்பது ஐதீகம். அதனால் நம்ம முழு மனதுடன் முழு பக்தியுடன் நாம் இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை நாம் ஜபித்து வர வேண்டும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும், தீர்வே காண முடியாத பிரச்சனைகளுக்கும் துன்பங்களுக்கும் இந்த வேல்மாறல் வந்து மிக ஒரு அற்புதமான மருந்து என்றே சொல்லலாங்க. அதனால் இந்த வேல்மாறல் மந்திரம் என்ற புத்தகம் வந்து எல்லா கடைகளிலும் கிடைக்கிறது. கோவில் கடையில் கிடைக்கிறது. அப்படி இல்லைன்னா நீங்கள் கிரி ட்ரேடிங் ஏஜென்சி மயிலாப்பூரில் கூட நீங்கள் போய் வாங்கிக்கலாம். அந்த புத்தகத்தை வாங்கிக்கலாம். அந்த புத்தகத்தில் வந்து வேல்மாறல் என்கின்ற பாடல் வரிகள் வந்து கொடுத்துருக்கோம். அது வந்து நம்ம முழுமையாக படிக்கணும். இது எப்படி படிப்பது அப்படின்றது நம்ம இப்போ பார்க்கலாம். ரொம்ப எளிமையாக நம்ம இதை படிக்கலாம். இது வந்து எல்லாருமே படிக்கலாம். அல்லது நாற்பத்தெட்டு நாள் படிக்க முடியலை அப்படின்னா வெறும் ஆறு நாட்களில் நீங்கள் இந்த நான்கு வரி மந்திரத்தை நீங்கள் வந்து ஆறு தடவை சொன்னாலே போதும், அற்புதம் நிகழும். முதல்ல நம்ம வேல்மாறல் படிக்கிறதுக்கு முன்னால் விநாயக பெருமானை மனதார நினைத்து அவரை பிரார்த்திக்க வேண்டும். அடுத்தது உங்களுடைய குலதெய்வம் எந்த குலதெய்வமாக இருந்தாலும் மனசார நீங்கள் நினைத்து கொண்டு அவருக்கு ஒரு நமஸ்காரம் செய்துவிட்டு பின்னர் நம்ம வந்து இந்த வேல்மாறல் மந்திரத்தை ஆரம்பிக்க வேண்டும். முதல்ல இந்த வேல்மாறல் படிக்கும் முன்னாடி நம்ம வந்து ஆறு முறை வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு ஆறு முறை வந்து ஜபிக்க வேண்டும். அதற்கு பின்னால் நம்ம இந்த வேல்மாறல் மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும். அது வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னு நான் இப்போது சொல்கிறேன். என் கூடவே நீங்கள் சொல்லிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த புத்தகத்தை பார்த்து வாசிச்சுட்டு வரலாம். இதை நம்ம வந்து கேட்டாலே போகிறோம், நமக்கு வந்து துன்பங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இந்த வேல்மாறல் நான்கு வரிகளை வந்து ஆறு நாள் ஆறு முறை நீங்கள் ஜபித்தாலே போதும். அப்படி இல்லைன்னா இந்த முழுமையாக ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் இந்த வேல்மாறல் நீங்கள் பாராயணம் செய்யலாம். அதாவது முதல்ல வந்து இந்த திருத்தணியில் உதித்தருளும் பாடல் வந்து இது நான்கு வரிகளை வந்து இருபது தடவை சொல்லணும் ஆரம்பத்தில். அப்புறம் முடியும் பொழுது கடைசியில் இருபது தடவை செய்ய சொல்லணும். நடுவில் அறுபத்தி நான்கு பாடல்கள் இருக்குது. பிறகு இடையில இடையில வந்து இந்த திருத்தணியில் உதித்தருளும் வந்து திரும்பவும் நான்கு முறை நம்ம சொல்ல வேண்டியிருக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு பாடல் முடியும் பொழுது நம்ம இந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்னு நம்ம சொல்லணும். இது வந்து மொத்தம் நூற்றி எட்டு பாடல்களை கொண்டது. இந்த மகா ஔஷதமான அற்புதமான வேல்மாறல் மந்திரத்தை நாம் வந்து பாராயணம் செய்தால் நம் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டிப்பாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. அதனால் வந்து இந்த வேல்மாறல் மந்திரம் வந்து இதை உங்களுக்கு வந்து இந்த வீடியோவே உங்களுக்கு கண்ணில் பட்டாலே போதும், உங்களுடைய துன்பங்கள் பாதி குறைஞ்சிருச்சுன்னு நீங்கள் நினச்சிக்கலாம்.
வாழ்க்கையில் நோய் இருக்கிறதோ இல்லை திருமண தடைகளோ வேலை தடைகளோ அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை நம்ம வந்து பாராயணம் செய்ய வேண்டும். அதே மாதிரி முருகனுக்கு எப்போ வந்து நீங்கள் இந்த வேல்மாறல் மந்திரத்தை வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா, செவ்வாய் முருகனுக்கு உரிய நாள் வந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அதே மாதிரி தேய்பிறை சஷ்டி, வளர்ப்பிறை சஷ்டி, கிருத்திகை தினத்தன்று அப்போ வந்து நீங்கள் ஆரம்பம் செய்து நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஜபித்து வரலாம். இது வந்து நீங்கள் வந்து காலை பொழுதிலும் நீங்கள் ஜபிக்கலாம். அப்படி இல்லைனா மாலை பொழுதிலும் முருகன்கிட்ட ஒரு விளக்கு ஏற்றி வைத்து நம்ம வந்து உட்காந்து இதை பாராயணம் செய்யலாம். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாற்பத்தெட்டு நாள் உங்களுக்கு பாராயணம் செய்ய முடியலன்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சஷ்டி, கிருத்திகை அன்று நீங்கள் இதை வந்து பாராயணம் செய்யலாம். இப்படியும் நீங்கள் ஜபித்து வரலாம். முருகப்பெருமானின் பரிபூர்ண அருளும் மற்றும் நமக்கு பல அற்புதமான பலன்களை நாம் இந்த வேல்மாறல் மந்திரம் மூலம் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நாம் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் அலங்கரிக்கலாம் அல்லது வாசனை மலர்களால் அலங்கரித்து நம்ம நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பால் பாயசம், அப்படியே இல்லை என்றால் கல்கண்டு வைத்து கூட நம்ம நெய்வேத்தியமாக படைக்கலாம். இந்த வேல்மாறல் மகா மந்திரம் வந்து உங்களுக்கு முழு பாடலாக வேணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நான் முழு பாடலாக உங்களுக்கு பாராயணம் செய்து காண்பிக்கிறேன். நீங்கள் உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் தெரிவிங்க. இந்த முருகனுடைய மகா அற்புதமான வேல்மாறல் முருகனுடைய வேலை குறிக்கும் மந்திரத்தை நாம் இன்னைக்கு பார்த்தோம் இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.